ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் தமிழ் வழி ஒரியா பேசலாம். உடல் உறுப்புகளை பற்றி சின்ன சின்ன பேசிக் வந்து நம்ம உடல் உறுப்புகள் பற்றி பா ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடல் உறுப்புகளை வச்சு எப்படி பேசுகிறதுன்னு சொல்லியும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ தலையிலேருந்து ஆரம்பிக்கலாம். நான் வந்து தமிழில் இந்த பக்கமும் ஒரியாவில் அந்த பக்கமும் எழுதியிருக்கேன். நீங்கள் வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சும் பார்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை ப வச்சுக்கிட்டு நான் சொல்கிற அந்த உச்சரிப்பு மட்டும் ஒரு தடவை கேட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லலாங்க. இப்போ வாங்க என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்லேருந்து நான் அப்படியே படிச்சுட்டே வரேன். அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இப்போ தலை, முண்டோ, கண், அக்கி, கண் இமை, அக்கி பத்தா, ஐப்ரோ, புரு, காது, கன்னம், மூக்கு, நக்கோ, வாய், பட்டி, தொண்டை, கோலா, கழுத்து, வெக்கோ, நாக்கு, ஜிப்போ, முகம், முவோ, கன்னம், கல்லோ, கல்லோன்னு சொல்லி சொல்லுவாங்க. தாடிக்கு தாடி தான், மீசைக்கு மீசோ, நெத்தி பொட்டுக்கு கபாலோ இல்லைன்னா மொத்தான்னு சொல்லுவாங்க. முடி கெசோ. ஒரு சில டைமில் வந்து ஒரு சில லாங்குவேஜில் வந்து பலம்னு கூட சொல்லுவாங்க. கொஞ்சம் வேறு மாதிரி பேச்சு பேசுகிறவங்க ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. தோலுக்கு சர்மம் இல்லைன்னா சம்மடா அப்படின்னு சொல்லுவாங்க. தோலுக்கு கந்தம், நெ நெஞ்சுக்கு சத்தி, தொப்புள் நாவி, வயிறு பெட்டோ, பின் இடுப்பு நித்தம்போ பிச்சா, இடுப்பு அண்டை, கை ஹத்தோ அத்தோ அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளங்கைக்கு பப்புளி, கை மூட்டு கவுனி, கைவிரல் அங்குடி, கால் மூட்டு அண்டு, பாதம் பாதோ, கால் கொடோ. கால் பாதம் மூட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கீழே வந்து ப நடக்கிறதுக்கு கொஞ்சம் மேலே மூட்டு மாதிரி அது வந்து கொய்ட்டி. முதுகு பிட்டி, பல் தாந்தோ, உதடு ஒட்டோ, பல் தசை மாடி, தொடை ஜொங்கோ, கால் விரல் பாத அங்குடி, நகம் நக்கோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக நிறைய பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.